மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை கொடுப்பேன்னு சொன்னாரு, கொடுத்தாரா இல்லையாமா? இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த மூணு வருஷத்துல நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. இந்த சேலம் மாவட்டத்துல மட்டும் இருபது கோடி பயணங்கள். அரசு பள்ளியில பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து மாணவிகளும் கல்லூரியில போய் சேர்ந்தா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல வைக்கப்படும்னு தலைவர் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தின் மூலமா மூன்று லட்சம் மாணவிகள் பயன்பெறாங்க. இப்போ இந்த திட்டத்தின் மூலமா சேலத்துல மட்டும் இருபதாயிரம் மாணவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல கல்வி ஊக்கத்தொகையாக மட்டும் நம்ம தலைவர் கொடுத்துட்டு இருக்கார். நான் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளியில இப்போ இந்த முதலமைச்சர் காலை திட்டத்தின் மூலமா சேலம் மாவட்டத்துல மட்டும் ஒரு ஒரு நாளும் தினம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காலை உணவு சாப்பிட்டு வராங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சேலத்துல மட்டும் ஆறு லட்சத்தி ரெண்டாயிரம் மகளிருக்கு மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்துட்டு இருக்கு.